சார் அனைவருக்கும் வணக்கம். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறோம், ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடி பக்கத்தில் கல்வடகம் பக்கத்தில் காவிரி கரையோரத்தில் ஆறு ஏக்கர் விற்பனைக்குள்ளது சார். ஒரு ஏக்கரின் விலை நாற்பது லட்சம் மட்டுமே. நெல் விளையக்கூடிய அற்புதமான பூமி சார். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயத்துக்கு மிக மிக அருமையான இடம் சார். தண்ணீர் வசதி மிக நிறைந்த பகுதி. பக்கத்துலேயே காவிரி கரையோரம் இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். நீர் பாசனம் அருமையான இடம் சார். நெல் விளையக்கூடிய அருமையான பூமி சார். ஒரு ஏக்கரின் விலை அறுபது லட்சம் மட்டுமே. ஒரு ஏக்கரின் விலை நாற்பது லட்சம் சார். ஆறு ஏக்கர் ஆறு ஏக்கர் விற்பனைக்கு உள்ளது. தொடர்புக்கு triple nine four eight seven six four nought six. நேரடி விற்பனை, இடைத்தரகர்கள் இல்லாத நேரடி விற்பனை சார். நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மிக மிக குறைந்த விலையில் நிலம், விவசாய நிலம் வாங்கக்கூடிய நபர்கள் தொடர்பு கொள்ளவும்.